கோவளம் ஊராட்சி மன்றம் மற்றும் எஸ் டி எஸ் பவுண்டேஷன் சார்பில் சர்வதேச மகளிர் தின விழா ஆடல் பாடலுடன் அசத்திய பெண்கள். செங்கல்பட்டு மாவட்டம் கோவளம் ஊராட்சியில் கோவளம் ஊராட்சி மன்றம் மற்றும் எஸ் டி எஸ் பவுண்டேஷன் சார்பில் சர்வதேச மகளிர் தின விழா ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா தங்கம் சுந்தர் தலைமையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பெண்களுக்கான பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. குறிப்பாக மியூசிக்கல் சேர், பலூன் உடைத்தல், ஸ்பூன்லிங் ஆட்டம், சிற்றுண்டி அருந்துதல் என பல வகை போட்டிகள் நடைபெற்ற நிலையில் தொடர்ந்து பெண்மையை போற்றுவோம், பெண்களை பாதுகாப்போம் என்ற உயரிய நோக்கத்தோடு சிறப்பான கவிதையாக ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா சுந்தரின் செயல்பாடுகள் குறித்து சிறப்பான கவிதைகள் தொகுப்பில் அமைந்த சமூக ஆர்வலர் கவிதை வாசித்ததுடன் அனைத்து போட்டிகளிலும் வெற்றி பெற்ற மற்றும் பங்கேற்ற அனைவருக்கும் ரூபாய் பத்து லட்சம் மதிப்பீட்டில் கோவளம் ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா தங்கம் சுந்தர் mixie, grinder, gas stove, cooker, Bluetooth, smart watch, மூக்குத்தி, ஹோம் தியேட்டர் உள்ளிட்ட நினைவு பரிசுகளுடன் ரொக்க பரிசும் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் எஸ் டி எஸ் பவுண்டேஷன் நிறுவன சுந்தர் வார்டு உறுப்பினர்கள் முகமது எலியாஸ், ராஜலட்சுமி, பெருமாள், சத்யா, புகழ், பத்மாவதி, தனலட்சுமி, சந்திரபாபு, பால்கிஸ், தனலட்சுமி, முருகன், சம்பத் உள்ளிட்டோருடன் மக்கள் பிரதிநிதிகள், சமூக ஆர்வலர்கள் உமாபதி, சங்குமார் உள்ளிட்டோருடன் ஊராட்சி மன்ற பணியாளர்களும் எஸ் டி எஸ் பவுண்டேஷன் அலுவலக பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
போட்டு இங்க நீயும் கலங்கி போற வேகமா நான் கலங்கி வரேன்.
முடியாது என்று சொன்னாலும் கூட பரவாயில்லை. பழகிக்கலாம் what's your name and your number? பழகிக்கலாம் what's your name and your number? பழகிக்கலாம் what's your
விளையாடக்கூடாது. எடுத்திருக்கின்றார். ஆனா அவங்களெல்லாம் கிடைக்கல.
உங்க ஆயா.
கரண்ட் பில் அதிகமா.
இந்த பாயம்மா இந்த ஸ்டவ்ல வர ரம்ஜான்
முதல் பரிசு. அடுத்து
கண்களாலும் மறைக்கப்பட்டது பெண் இனத்தின் ஆழ்மனது மட்டுமல்ல, பெண் இனத்தின் திறமைகளும் தான். வானம் நம்மை வரவேற்க நல்வழிகளோடு தினம் தினம் ஒரு நாள் காத்திருக்கின்றது. வாய்ப்புகள் பலவாயினும் நம்மை சிறப்பாக நிச்சயம் வெற்றி என்றாவது ஒரு நாள் நம்மை அடைந்தே தீரும். பிரசவ வலி எனும் ஒன்பது டோல் அதிக வலியை பெண் இனத்தால் மட்டுமே தாங்க இயலும் என்று இறைவனே எண்ணியதால் தான் என்னவோ தாய்மை உனதாக உயிர் பெற்றது. கருவறை உனக்கு சுமையானதாக தோன்றவில்லையே தாயே. பெண் இனமே, பிறகு எது நமக்கு கடினம் இவ்வுலகில்?
கலைமணி பஜனை கோயில்.
தம்பி வாங்கிக்க, அம்மா கிட்ட இருந்து வா. கை தட்டலாமேமா, கை தட்டலாம்.
பன் சாப்பிடும் போட்டி முதல் பரிசு.
அதுக்கு சிறப்பு பரிசு சொல்ல போறோம் இருந்த இடத்துலயே.
அக்கா, அது ஃபுல்லா இல்லையா? நான் ஐடியா கொடுக்குறேன்னு நிறைய பேருக்கு வாங்கினேன்ட்டாங்க. ஜோரா கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க.
இரண்டாம் பரிசு ஷர்மிளா பாஷா, சௌந்தர்யா தினேஷ்.
சௌந்தர்யா. எல்லாம் நீங்க பாருங்க. இந்த அருமையான நேரத்தில் திருமதி சோபனா தங்கம் மற்றும் சுந்தர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து.
முடியல, எல்லாரும் முடியல, அப்படியே இருங்க. இவர் பேசுற உடனே மூணு நாளும் திகழும். அதுக்கான என்னென்ன பண்ண போறோம், ஏது ஏது பண்ண போறோம், அந்த அறிவிப்பு மார்ச்.